வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய மண்ணில் உலவும் மர்மங்கள் நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம்னா,
கற்களை கொண்டு ஆச்சரியங்கள் நிகழ்த்திய கல் பரதேசி சுவாமிகள். சித்தருக்கு தீபம் காட்டினால் குளத்தில் தண்ணீர் கொப்பளிக்கும் அதிசயம்.
sithargal பல விதங்களா இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகம். அவங்க அவங்க சக்தியை பொறுத்தும் தவ வலிமையை பொறுத்தும் அவங்க வேறுபடுறாங்க. அப்படி இங்க ஒரு சித்தர் நமக்கு வித்தியாசமான சித்து விளையாட்டெல்லாம் காட்டி நம்மளை ஆச்சரியப்படுத்துறாரு. அந்த சித்தர் யாருன்னு பார்க்கலாம்.
இந்த மண்ணுலகத்துல ஞானிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் பலர் பலவிதமான அற்புதங்களையும் சித்து விளையாட்டுகளையும் நிகழ்த்தியிருக்காங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற இடம் கூட அந்த மாதிரி ஒரு அற்புத நிகழ்வை நிகழ்த்துற இடமாத்தான் இருக்கு. சுமார் நூறு வருஷங்களுக்கு முன்பு வாழ்ந்த கல் பரதேசி சுவாமிகள் பல அற்புத நிகழ்வுகளை நிகழ்த்தி ஜீவ சமாதி அடைந்த இந்த இடத்துல இப்பவும் ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்துறத கேள்விப்பட்டு அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு புறப்பட்டோம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணை நல்லூர் பக்கத்துல இருக்கிற பெரிய செவலை கிராமத்துல தான் இந்த கல் பரதேசி சுவாமிகளோட ஜீவ சமாதி இருக்கிறது தெரிய வந்தது. இயற்கை எழில் மிகுந்த இந்த இடத்துக்குள்ள நுழையும் போதே ஒருவித அலாதியான அமைதி வந்துட்ட மாதிரியே இருந்துச்சு. இந்த சித்தர் பீடம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நிறைய சித்தர்களோட சிற்பங்கள் அற்புதமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் கல் பரதேசி சுவாமிகள் ஜீவ சமாதி. இங்க இருக்கிற வள்ளலார் சிற்பத்துக்கும் இந்த சித்தர் பீடத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நாம கேட்டப்போ, வள்ளலாருக்கும் கல் பரதேசி சுவாமிகளுக்கும் இடையே இருக்கிற ஒற்றுமையை பத்தி நமக்கு சொன்னாங்க. பசின்னு வர்றவங்களுக்கு உணவு கொடுக்கிற குணம் இருக்கிற வள்ளலார் போலவே கல் பரதேசி சுவாமிகளும் இல்லாத ஏழைகளுக்காக வாடி இருக்காரு. கூழாங்கற்களை வச்சு நம்மளால எதுவும் செய்ய முடியாது. ஆனா இவரு அதையே உணவா மாத்தி ஏழைகளுக்கு கொடுத்து பசியில வாடுறவங்களோட பசிய போக்கி அவங்கள குளிர வச்சிருக்காரு.
கல்லையே கரைச்சி உருமாற்றி உணவா கொடுத்ததாலதான் இவரை கல் பரதேசி சுவாமிகள்னு எல்லோரும் அழைக்கிறதா சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த நாகசிலைய வச்சுதான் வழிபாடு செஞ்சுகிட்டு இருந்திருக்காங்க. முருகப்ப சித்தர்னு ஒருத்தர் எதேச்சியா இந்த பக்கம் வந்து இங்கேயே தங்கி இருக்காரு. அவருக்கு இந்த இடத்தோட மகிமை தெரிஞ்சதால இத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக அதுக்கான செயல்ல இறங்கியிருக்காரு. அவரோட வருகைக்கு பிறகுதான் இந்த கல் பரதேசி சித்தரோட ஜீவ சமாதி பிரசித்தி அடைய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லப்படுது. காலப்போக்குல மறைஞ்சு போன முருகப்ப சித்தருக்கும் சமாதி அமைத்து இந்த மக்கள் வழிபட்டு வர்றாங்க. தவ வலிமை அதிகம் இருக்கிற கல் பரதேசி சுவாமிகள் இங்க இருக்கிற குளத்துக்குள்ள மூழ்கி வேறொரு குளத்துல எழுந்து தன்னோட வேலைகளையெல்லாம் முடிச்சிட்டு மறுபடியும் அந்த குளத்துல மூழ்கி இந்த குளத்துல எழுந்து வந்து இந்த இடத்துல தங்கிடுவார்னு சொல்றாங்க. கல் பரதேசி சுவாமிகளுக்கும் குளத்துக்குமான தொடர்பு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லப்படுது. இன்னைக்கும் ஒரு குரு பூஜை செய்யும் போது பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு கல் பரதேசி சுவாமிகளுக்கு படையல் போடும்போது தீபாராதனை காட்டுற அதே சமயத்துல இங்க பக்கத்துல இருக்கிற குளத்துல இருக்கிற தண்ணீர் கொப்பளிக்கும்னு சொல்லும்போது நமக்கு அது ஆச்சரியமா இருக்கு. இவரு தனக்கு கல் பரதேசி சுவாமிகள் கொடுத்த நன்மைய பத்தி சொன்னார். தினமும் வேலை செஞ்சு சம்பாதிச்சா மட்டும்தான் அன்றாட பிழைப்பு ஓடுங்கிற நிலைமையில இருந்திருக்காரு. ஒரு நாள் இரவுல இவரை எழுப்பி மறுநாள் காலையில இந்த சித்தர் பீடத்திற்கு வர சொல்லியிருக்காரு. மறுநாள் கல் பரதேசி சுவாமிகள் ஆலயத்துல வணங்கிட்டு வந்த பிறகு தனக்கு வாழ்க்கைக்கு தேவையான பெரிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்ததா சொன்னாரு.
என் பேர் நீலகண்டன். ஏய் நீலகண்டன் ஏஞ்சிரு ஏஞ்சிருந்தார். ஏஞ்சி திடீர்னு பார்த்து எனக்கு நேச்சராக பார்க்கல, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் ஏஞ்சி நான் அவர் காலில் தொட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறேன். ஏன் நானும் உன்னை போல் மனுஷன்தான், சாமி இல்லை வா அப்படின்றார். நாளைக்கு காலையில் கோயிலுக்கு வா, உனக்கு நான் ஒரு வழியை காமிக்கிறேன், நீ நல்லா இருப்ப அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அதே போலயே ஒரே வாரத்தில் முப்பது லட்ச ரூபாய் அந்த வண்டி ஜேசிபி இயந்திரம், அந்த இயந்திரத்தை எனக்கு இவர் வாங்கி கொடுத்தார் ஒரே வாரம்.
இவர் கோவிந்தன். பல இடங்கள்ல சுத்தி திரிஞ்சு கடைசியில இங்க வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஏரியாவை சார்ந்தவரா இருந்தாலும் கல் பரதேசி சுவாமிகளோட மகிமை தெரியாம ரொம்ப காலம் இவர் இருந்திருக்காரு. ஆனா அவரே வந்து தன்னை கூப்பிட்டு இங்க உட்கார வச்சதா சொல்றாரு.
இந்த ஏரியாவில் தான் பிறந்தேன், வளர்ந்தேன், எல்லாம் நடந்தது. ஆனால் இவருடைய மகிமை எனக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிது இந்த ஒரு வாரமாக தான். திடீர்னு ஒரு போன வாரத்தில் என்ன இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி இருந்தது, வந்துட்டேன். அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் இங்கே தான் இருக்கேன். இங்கே வர மக்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. கல்யாணம் ஆகாதவங்க இங்கே வந்தால் அவங்களுக்கு மாங்கல்ய பிச்சை கிடைக்குது. குழந்தைன்மை இல்லாதவங்க வந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. குடும்பத்தில் குழப்பம் இருந்தால் அந்த குழப்பம் தீர்க்க வைக்கிறாரு. இவ்வளவு நன்மைகள் நடக்குது.
தீபாராதனை காட்டும்போது குளத்து நீர் உண்மையிலேயே கொப்பளிக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்க நாம ஆவலோட காத்திருந்தோம். பூஜைக்கு ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பிச்சாங்க. உடனே நம்ம டீம் இங்க இருக்கிற குளத்தை கவனிக்க ஆரம்பிச்சது. இந்த குளத்து நீர் தீபாராதனை செய்யற சமயத்துல கொப்பளிக்கும்னு அவங்க சொன்னதால அந்த காட்சி கிடைக்குதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். திடீர்னு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அற்புத காட்சி எங்களுக்கு கிடைச்சது. லேசான நீர்க்குமிழிகள் அங்க தோன்றியதை நம்மோட கேமராவில பதிவு பண்ண முடிஞ்சது. இந்த குளத்துல ஏற்படுற வழக்கமான நீர்க்குமிழிகள் இது இல்லைன்னு மட்டும் நம்மளால உணர முடிஞ்சது. சித்தர்கள் நடத்துற விளையாட்டுகள், அற்புதங்கள் எல்லாமே மக்களுக்கு தெய்வ நம்பிக்கை வந்து அவங்க நல்வழியில பயணிக்கணுங்கிற நோக்கத்தோட தான் நடத்தப்படுது. நமக்கு இங்க கிடைத்த காட்சிகள் நிஜமாவே சித்தர் ஏற்படுத்தின நீர்க்குமிழி காட்சிகளா அல்லது எதேச்சையா நடந்ததான்னு தெரியல. ஆனா நமக்கு இந்த ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம்னு தோணுது. சித்தர்களோட சிறப்பும் அதுதான். நடந்தது இயற்கையா அல்லது யாராவது ஏற்படுத்தினதான்னு கண்டுபிடிக்க முடியாதபடி அற்புதங்களை நடத்திட்டு நம்மள யோசிக்க வச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் நம்மளோட அமானுஷ்ய தேடலுக்கு கல் பரதேசி சித்தர் ஒரு விடை கொடுத்த மாதிரி இருந்தது. எங்க டீமுக்கும் சந்தோஷம். இந்த நிறைவோட அங்கிருந்து கிளம்பினோம்.